சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வி ரொம்பவே தெளிவாக இங்கே ராஜாங்க மேலே எந்த தப்புமே இல்லைன்ற உண்மையை நிரூபித்து தன்னுடைய அப்பா செல்லப்பாண்டி தான் இப்படிப்பட்ட தப்பெல்லாம் செஞ்சார், ராஜாங்கத்தோட பேரை சொல்லி வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்துனது செல்லப்பாண்டி தான்னு போலீஸில் செல்லப்பாண்டியை மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் முன்னாடி தெளிவாக வந்து இந்த உண்மையை சொல்கிறாங்க. மாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணும். என் அப்பா செஞ்ச தப்பால் எல்லாரும் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்னை மன்னிச்சிருங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் நீங்கள் அவமானப்படக்கூடாது, தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. போலீஸ் முன்னாடி நீங்கள் பதில் பேசாமல் நிற்கிறத பார்த்துட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியாது. ஏன்னா பெரிய பொறுப்பில் இருக்கிற நீங்கள் இது வரைக்கும் எந்த தப்பும் செய்யலை, தப்பு செஞ்சவங்களையும் நீங்கள் சும்மா விட்டதில்லை. அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் உங்களை தேடி வந்தேன். என்னையும் என் குடும்பத்தையும் தப்பாக நினைக்காதீங்க. என் அப்பா செஞ்சதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். இனி எந்த பிரச்சனையும் என் குடும்பத்தால் உங்களுக்கு வரவே வராது அப்படின்னு தமிழ்செல்வி பேசும்போது ரொம்பவே கோவமாக இங்கே தமிழ்செல்வியவும் இங்கே செல்லப்பாண்டியவும் சாவித்திரி திட்டுறாங்க. உன் அப்பா செஞ்ச தப்புக்கு என் அண்ணன் அவமானப்பட்டு நிற்கிறாரு. எல்லாரும் ஃபோன் பண்ணி ராஜாங்க அண்ணனை கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, எத்தனை பேரை ஏமாத்துறதா திட்டம் போட்டு இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வந்த உடனே என் அண்ணன் மூலமாக ஒரு பெரிய வேலை கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், அதன் மூலமாக மற்றவங்களை ஏமாத்தலாம் நினச்சிங்கல்ல, அதனால தான் உங்கள் குடும்பத்தை நம்பினதுக்கு எங்களை நல்லா அவமானப்படுத்திட்டீங்க. தமிழ்செல்வி எந்த தைரியத்தில் இங்கே வந்த அப்படின்னு கேட்டு பிரச்சனை செய்கிறாங்க. அங்கே வந்த போலீஸும் உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு செல்லப்பாண்டி அவர் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்த எல்லார்கிட்டையும் பேசி புரிய வச்சுட்டாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களும் அவங்க செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் செல்லப்பாண்டி அவராகவே தான் மற்றவங்களை ஏமாற்றி பணம் வாங்கியிருக்காரு. நீங்கள் சொல்லி எதையும் செல்லப்பாண்டி செய்யலைன்றத ரொம்ப தெளிவாகவும் செல்லப்பாண்டி எழுதி கொடுத்துருக்காரு. ஆனால் எதுக்காக இத்தனை பேர் உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, நீங்கள் தான் பணத்தை வாங்கினீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்கன்னு தான் எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல உடனே இங்கே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, அது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியத்தை நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லட்டுமான்னு கேட்குறாங்க. என்ன தமிழ்செல்வி, இதில் உண்மையை சொல்ல என்ன இருக்குன்னு கேட்க, நடிக்காதீங்க, இதுக்கு மேலேயும் நான் யாரையும் காப்பாற்ற விரும்பலை. போஸை பற்றின விஷயமும் எனக்கு தெரிய வந்தது, அதனால தான் வீடு தேடி வந்தேன். போஸ் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவெல்லாம் இல்லை. ஹாஸ்பிட்டலில் ராஜாங்க மாமாவுக்கு பிரச்சனை செஞ்ச போஸ் மறுபடியும் திருந்தாமல் இத்தனை பேர்கிட்டையும் பேசி மனசை மாற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் இவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்கானா, அதுக்கு காரணம் போஸ் மட்டும்தான். அவனை பற்றின ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போஸ் உங்ககிட்ட பணம் வாங்கினது, அவன் வெளியில் தங்கியிருக்கிறதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். இதே வீட்டில் இருந்துக்கிட்டு உங்கள் பையன் போஸ் செஞ்ச தப்பை தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி சொல்லாமல் நீங்கள் எதுக்காக போஸுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க?
போஸ் ஏற்கனவே தப்பு செஞ்சதால தானே வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கான். அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் போஸை பற்றி இன்னும் ராஜாங்க மாமா கிட்ட சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு தமிழ் செல்வி கேள்வி கேட்குறாங்க. உடனே சேது, என்ன நீங்கள் செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கு போஸ் தான் தப்பு செஞ்சான்னு பொய் சொல்கிறியா? அதெல்லாம் நம்ப நாங்கள் தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே சாவித்திரியும் சரியாக சொன்னேன், நல்ல வேளை இந்த தமிழ் செல்வி சொன்னதெல்லாம் நீ நம்பலை செய்து, எனக்கு தெரியும் இந்த தமிழ் செல்வி வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளை ஏமாத்துறோன்னு திட்டம் போட்டு நம்ம சொத்தை அனுபவிக்கிறதுக்காகவும் நம்ம பணம் கிடைக்கணுன்றதுக்காகவும் தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த தமிழ் செல்வி பொய் சொல்லி ஏமாத்துனா, தமிழ் செல்வியோட அப்பா செல்லப்பாண்டி இப்படி அடுத்தவங்க கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்திருக்கான். இந்த குடும்பத்தையே நம்பக்கூடாது, இந்த குடும்பத்தை நம்பினாலும் தமிழ் செல்வி மட்டும் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரவே கூடாது அப்படின்னு சாவித்ரி கோவமாக பேசுகிறாங்க. உடனே அப்பத்தாவும் போதும் போதும் சாவித்ரி, இதுக்கு மேலே தமிழ் செல்வியை பற்றியோ அவ குடும்பத்தை பற்றியோ தப்பாக பேச வேண்டாம். அதான் தமிழ் செல்வி உண்மையை நிரூபிச்சிட்டேன்னு சொல்கிறாள்ல, அவ ஒன்றும் இங்கே ராஜாங்கத்தை அவமானப்படுத்தலையே. தன்னுடைய மாமனார் தலகுனியக்கூடாதுன்னு தமிழ் செல்வி செஞ்சதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்க்கவே மாட்டீங்களா? நீ மட்டும் என்ன சாவித்ரி, இங்கே சேது மேலே தப்பு இருக்குன்னு பொய் சொல்லி தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பெருசாக நடிச்சியே, அதெல்லாம் மறந்துட்டியா? அப்போ நீ பொய் சொல்லலையா, நீ ஏமாத்தலையா? எல்லாரும் இங்கே வந்து ராஜாங்கத்தை ஏமாத்த தான் செஞ்சுருக்கிறீங்க. ராஜாங்கம் என்ன ஏதுன்னு தமிழ் செல்வி சொல்கிறத கொஞ்சமாவது கேளுப்பா அப்படின்னு சொல்ல உடனே தமிழ் செல்வியும், என்கிட்ட ஆதாரம் இருக்குமாமா, போஸ் யார்கிட்ட என்னெல்லாம் பேசுனா எவ்வளோ பணம் தரேன்னு சொன்னான்னு எல்லா ஆதாரமும் இருக்குது. அது மட்டும் இல்லை, போஸுக்கு இந்த குடும்பத்தில் உள்ளவங்க மேலே ரொம்ப கோவம், அதனால் ராஜாங்க மாமா இருக்கவே கூடாது, அவருக்கு இப்போ இருக்கிற பொறுப்பும் இருக்கக்கூடாதுன்னு அவன் தான் தேவையில்லாத பிரச்சனை செய்கிறான். ஹாஸ்பிட்டலில் வந்த பிரச்சனையை நான் சமாளித்து உங்களை காப்பாற்றிட்டேன், ஆனால் இப்போ மறுபடியும் உங்களுக்கு வேலையே இல்லாமல் செய்யணும்னு இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கான். இதெல்லாம் கண்டிப்பாக தலைவருக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு இந்த பொறுப்பு இருக்காதுல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது உடனே ராஜாங்கத்துக்கு புரிய வருது. தமிழ் செல்வி கொண்டு வந்த ஆதாரம் எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. அதனால் சேதுவுக்கு ஈஸ்வரி மேலேயும் கோவம் வருது, போஸ் மேலேயும் கோவம் வருது. அப்போ போஸ் தான் மற்றவங்க கிட்ட பேசி செல்லப்பாண்டி செஞ்ச தப்பை ஏன் அப்பா செஞ்சதா சொல்லி இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுட்டானா, இந்த ஆதாரம் மட்டும் எங்களுக்கு தெரியலனா தமிழ் செல்வி குடும்பம் தான் தப்பு செஞ்சாங்கன்னு எல்லாரும் அந்த தமிழ் செல்வி குடும்பத்தால் தப்பாக நினச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்க்க ஈஸ்வரி எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்குறாங்க. அப்பத்தாவும் சன்னாசியும் ஈஸ்வரி இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. போஸ் செஞ்ச தப்பால் நாளை அவமானப்பட்டு நிற்கிறேன், ராஜாங்கம் குடும்பத்துக்கு பிரச்சனை செய்யாத போஸுன்னு எவ்வளவோ சொன்னேன், இந்த வீட்டு பக்கமே வராத, நீ பிரச்சனை செஞ்சா தமிழ் செல்வி உன்னை மாட்டி விட்டுருவான்னு சொன்னேன், அவன் என் பேச்சை கேட்கல. இப்போ ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கல, போஸால் நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன். தமிழ் செல்வி வீடு தேடி வந்து ஆதாரத்தெல்லாம் காமிச்சு இந்த ராஜாங்கத்துக்கு பிரச்சனை இல்லாமல் செஞ்சுட்டு தன்னுடைய அப்பான்னு கூட பார்க்காம செல்லப்பாண்டிய போலீஸில் மாட்டி விட்டு நல்ல பேர் வாங்கிட்டா. ஆனால் என் நிலமை இப்படி ஆயிருச்சு, எல்லாரும் என்னை திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, இந்த போஸ் எங்கே இருக்கான், என்ன செய்கிறான்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப மனசு வேதனையோட போஸ் செஞ்ச பிரச்சனையால் அவமானப்பட்டு நிற்க, உடனே இங்கே சன்னாசியும், அண்ணே இந்த ஈஸ்வரியை சும்மா விடக்கூடாது, ஒன்று போலீஸில் மாட்டி விடணும், இல்லை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புங்கண்ணே. இந்த மாதிரி நமக்கே நான் அவமானத்தை தேடித்தர இவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. போஸும் இப்படி தான் செஞ்சான், அதான் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான். அதே நிலமையில தான் ஈஸ்வரி இருக்கா. யாராக இருந்தால் என்னென்ன, உங்களுக்கு ஒரு அவமானம் வருது, அதுவும் இந்த வீட்டில் உள்ளவங்களாலனா என்னால் தாங்கிக்கவே முடியாதுன்னு இங்கே ரொம்ப கோவத்தில் சன்னாசி ஈஸ்வரி போஸ் மேலே உள்ள கோவத்தில் பேசிகிட்டு இருக்காரு. உடனே சேது, போதும் போதும், என்னவோ என் குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய நல்லது செஞ்ச மாதிரி இங்கே வந்து உண்மையெல்லாம் சொன்னால் உன்னை ஏற்றுப்போன்னு நினைக்காத, இங்கேருந்து கிளம்பிப்போ, உன்னை பார்க்கவும் பிடிக்கல, உன் குடும்பத்தால் எங்களுக்கு இனி பிரச்சனை வந்தது உன் குடும்பத்தில் இருக்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வி சிரிச்சுக்கிட்டே, நான் உண்மையெல்லாம் சொல்லி நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காகவோ இந்த வீட்டோட மருமகன்ற உரிமையை காமிக்கிறதுக்காகவோ வரலை. தப்பு செஞ்சது என் அப்பா, இங்கே தலை குனிஞ்சு என் மாமனார் நிற்கக்கூடாது, அதுக்காக தான் உண்மையை நிரூபிக்கிறதுக்காகவும் தப்பு செஞ்சது யாருன்னு உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காகவும் வந்து பேசிகிட்டு இருக்கேன். மறுபடியும் என் மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் நினச்சா அதுக்கு நான் ஒன்றுமே செய்ய முடியாது. என் மேலே நீங்கள் சந்தேகப்பட்டாலும் அதுக்கு என்னால் பதில் பேசவே முடியாது. இந்த வீட்டோட வாரிசை நான் சுமந்துட்டுருக்கேன். என்னைக்கு நான் சொல்கிறது உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டு சந்தேகத்தெல்லாம் விட்டுட்டு என்னை தேடி வரீங்களோ அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். அதுவும் என் வயிற்றுல வளர்கிற வாரிசுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, எப்படியோ ராஜாங்கோ நான் ரொம்பவே பயந்துட்டேன். நீ தப்பே செய்யலை, அந்த தப்புக்காக உனக்கு பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு நினச்சேன். நல்ல வேலை நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வி இருக்க போய் இங்கே வந்து உண்மையை நிரூபித்து உன் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சிட்டும் போயிட்டா. இப்படிப்பட்ட தமிழ் செல்வியை ஏற்றுக்காமல் இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, அம்மா போதுமா, அந்த குடும்பத்தால் எவ்வளவோ தலை குனிஞ்சிட்டோம், அவமானப்பட்டுட்டோம், சொந்தக்காரங்க முன்னாடி தலை நிமிர முடியாமல் இருக்கும். இனியும் செல்லப்பாண்டி குடும்பத்தை பற்றி பேசவும் வேண்டாம், தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகன்னு யாரும் உரிமையாக சொல்லவும் வேண்டாம். என்ன செய்து அப்படின்னு சொல்ல, நீங்கள் எது சொன்னாலும் சரிதான்ப்பா, ஆனால் போஸ் செஞ்ச வேலைக்கு அவனை சும்மா விடக்கூடாதுப்பா. அதுவும் ஈஸ்வரி அத்தை ஈஸ்வரி சின்னம்மாவும் சேர்ந்து செஞ்ச இந்த வேலைக்கு நான் இவங்களெல்லாம் மன்னிக்கவே மாட்டேன் தெரியுமா அப்படின்னு இங்கே சேது ரொம்பவே கோபமாக சொல்லிட்டு இருக்கும்போது சாவித்ரி நினைக்கிறாங்க, நான் தான் என் பொண்ணை இந்த சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த சொத்து பணம் எல்லாம் எனக்கு தான் வரணும், நாங்கள் தான் அது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினச்சா இங்கே ஈஸ்வரி தான் பையன் போஸுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு வீட்டில் இருக்க பணத்தெல்லாம் கொடுத்து உதவி செய்கிறாளா? போஸ் பெரிய ஹோட்டலில் தங்கியிருப்பான் போல, அதனால தான் இங்கே வந்து லட்சக்கணக்கில் பணத்தெல்லாம் அனுப்பி விட்டுட்ருக்கா. ஆனால் இன்னைக்கு ஈஸ்வரியை அந்த தமிழ் செல்வி நல்லா வெளுத்து வாங்கி உண்மையை நிரூபித்து அவமானப்படுத்திட்டு போனதால் கண்டிப்பாக இனி ஈஸ்வரியை நம்பி இந்த வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எதையும் தரமாட்டாங்க. இனி ஈஸ்வரிக்கு போஸோட நிலமை தான். நாம கூட பரவாயில்ல போல. ஆனால் என் அண்ணன் ஈஸ்வரி மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. சீக்கிரமாக ஈஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி போலீஸில் மாட்டி விட்டு போஸ் ஈஸ்வரின்னு யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அப்போ தான் நான் நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சாவித்ரி ஈஸ்வரியை பார்த்து நினைக்கிறாங்க. என்னதான் தமிழ் செல்வியால் ராஜாங்கத்துக்கு வந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாலும் இந்த பிரச்சனை தலைவர் வரைக்கும் தெரிய வருது. அங்கே கட்சியில் உள்ள எல்லாருமே நடந்த விஷயத்த தலைவர்கிட்ட தெளிவாக சொல்கிறாங்க. ஆனாலும் தமிழ் செல்வியால் உண்மையை நிரூபித்து ராஜாங்க ஐயா மேலே தப்பு இல்லைன்னு சொன்னாலும் அவங்க சம்மந்தி இவ்வளோ செஞ்சுருக்காருன்னா அது எப்படி ராஜாங்க ஐயாவுக்கு தெரியாமல் இருக்கும்? நீங்கள் தான் என்ன ஏதுன்னு பேசணும். ஏன்னா இங்கே ராஜாங்க ஐயாவால் நம்மளை பற்றியும் யாரும் தப்பாக நினைக்கக்கூடாதுல்ல அப்படின்னு அங்கே உள்ள ஆளுங்கெல்லாம் பேசுகிறத தலைவர் கேட்டுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. ராஜாங்க மேலே கோவமும் வருது. என்னதான் அங்கே நடக்குதுன்னு ராஜாங்கம் தெரிஞ்சுக்காமையா இருப்பாரு? தமிழ் செல்வியோட அப்பா தானே இந்த ராஜாங்கத்தோட சம்மந்தி. அப்படி இருக்கும்போது அங்கே அந்த செல்லப்பாண்டி செஞ்சதை இத்தனை நாள் சேது ராஜாங்கம் சன்னாசின்னு எப்படி கண்டுபிடிக்காம இருந்தாங்க? ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தா எல்லாத்தையும் கவனிக்க வேண்டாமா? இதனால ராஜாங்கத்துக்கு இருக்கிற நல்ல பேரே போயிரும் போல. ராஜாங்கத்தை பார்த்து என்ன ஏதுன்னு பேசணும், நமக்கு என்ன உண்மைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் இங்கே ஃபோன் பண்ணாமல் ராஜாங்கத்தை பார்க்க திடீர்னு வராரு. இதை எதிர்பார்க்காத ராஜாங்கம் பேரதிர்ச்சியோட சன்னாசி தலைவர் வரதா இப்போதான் எனக்கு தெரிய வந்தது. அவர் நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு வேளை நடந்த பிரச்சனையெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்குமோ? யாராவது சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு கேட்க, அது எப்படின்னு அவருக்கு தெரியாமல் இருக்கும்? நம்ம மேலே உள்ள நம்பிக்கையே அவருக்கு போனாலும் போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செல்லப்பாண்டியால் இன்னும் எவ்வளோதான் நம்ம அவமானப்பட்டு நிற்க போகிறோமோ. எப்படியும் செல்லப்பாண்டி போலீஸில் மாட்டிக்கிட்டாலும் இதெல்லாம் கூடவா நீங்கள் கண்டுக்காமல் இருப்பீங்கன்னு தலைவர் வந்து கேள்வி கேட்டால் என்ன சொல்கிறது? செல்லப்பாண்டி மேலேயும் அந்த குடும்பத்து மேலேயும் வச்ச நம்பிக்கையால் நிறைய பிரச்சனை வரும் போலயே. நான் வேணும்னா தலைவரை போய் கூட்டிகிட்டு வரட்டுமான்னு கேட்க, அதெல்லாம் வேண்டாம் சேது, நீ போயிட்டு வாப்பா, தலைவரை கூட்டிகிட்டு வா, நான் பேசி புரிய வைக்கிறேன். கண்டிப்பாக என்னால் இங்கே வேற எந்த பிரச்சனையும் வராதுன்னு தலைவருக்கு புரிய வைக்கணும். ஏன்னா தலைவர் என்கிட்ட சொல்லாமல் திடீர்னு இப்படி வந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியோடு இருக்கிறாரு இங்கே வந்து ராஜாங்கம். உடனே சேதுவும், அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, தலைவரை போய் பேசி நான் கூட்டிகிட்டு வரேன்ப்பா. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பேசி சமாளிக்கலாம். அதான் உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுல்லன்னு சொல்ல, ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கும்போது இந்த மாதிரி அடுத்தவங்கள நம்மளை தப்பாக பேசினாலோ இல்லை நம்ம தப்பு செஞ்சோன்னு இப்படி பிரச்சனை செஞ்சாலோ அது தலைவருக்கு தெரிஞ்சால் நாம் தலை குனிஞ்சு தான் நிற்கணும். அந்த செல்லப்பாண்டி செஞ்ச பிரச்சனையால் இங்கே தலைவரே இப்படி தேடி வருவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, இங்கே சேதுவும் தலைவரை கூட்டிகிட்டு வர்றதுக்காக கிளம்பி போக அங்கே தலைவரும் செல்லப்பாண்டியை பார்க்கறதுக்காக வராங்க. இங்கே உடனே சன்னாசியும், வாங்க தலைவரே, இப்படி ஃபோன் கூட செய்யாமல் நீங்கள் திடீர்னு வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, சன்னாசி நான் வரணும்னு நினைக்கல, எல்லா பொறுப்பையும் நீங்கள் சரியாக செய்கிறீங்கன்னு நானும் கண்டுக்காம தான் இருந்தேன். ஆனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இதை ஏன் ராஜாங்கம் என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்க, இந்த பிரச்சனை என்னால் வரலை, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை தலைவரே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உங்கள் சம்மந்தி இந்த செல்லப்பாண்டிக்கு நீங்கள் எதுக்கு நம்ம கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க? அவரால் பாருங்க எத்தனை பேர் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போய் நிற்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் செல்லப்பாண்டிக்கு இதெல்லாம் நீங்கள் செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்க, தமிழ் செல்வியை நம்பணும், அதனால் இப்படி செஞ்சதுனால நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், அங்கே ஏமாந்தவங்களுக்கு பணம் கிடச்சிருச்சா, இப்போ என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு சொல்ல, உடனே ராஜாங்கம் இங்கே வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. அந்த செல்லப்பாண்டி என் பேரை சொல்லி எல்லார்கிட்டேயும் வேலை வாங்கி தரேன்னு ஏமாற்றி நிறைய பணத்தை வந்து ஏமாத்திருக்காரு. அதெல்லாம் எனக்கே இப்போ தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் இங்கே சன்னாசியோட பையன் போஸ் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு எனக்கு இப்போ தான் ஆதாரத்தை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் அந்த தமிழ் செல்வி மூலமாக தான் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல, தமிழ் செல்வி உங்கள் மருமகளாக இருந்தாலும் அவங்க என்னென்ன நடக்குதுன்னு உங்கள் குடும்பத்துக்கு உங்களை காப்பாற்றுறதுக்கு சரியான நேரத்தில் ஆதாரத்தோடு வரலனா நீங்கள் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டியிருப்பீங்க ராஜாங்கம். ஆமாம், உங்கள் மருமக தமிழ் செல்வி எங்கே? அவங்களையும் பார்க்கணும்னு நினச்சேன். இப்போ எங்கே போயிருக்காங்க? காலேஜுக்கு போயிருக்காங்களா? நீங்கள் அவங்கள டாக்டருக்கு படிக்க வச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது இதை எதிர்பார்க்காத ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே சேதுவும் அது வந்து இங்கே நிறையா பிரச்சனை நடந்துருச்சுன்னு சொல்ல வரும்போது உடனே சன்னாசியும் இரு சேது நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இப்போ தமிழ் செல்வி அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்தது, ஏன் அவங்க இங்கே இல்லை அப்படின்னு கேட்க, உடனே அப்பத்தா கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க, அது வேற ஒன்றும் இல்லை தலைவரே, தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதா பொய் சொன்னான். அதை தாங்கிக்க முடியாமல் தமிழ் செல்வியே மன்னிப்பு கேட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. ஆனால் இப்போ இந்த வீட்டில் உள்ளவங்க தமிழ் செல்வி சொன்ன பொய்க்கு அவளை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அவள் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ் செல்வி எங்கே இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செய்கிறா. சேதுவும் மனசு மாற மாட்டேங்கிறான். அதனால தான் இந்த வீட்டில் இம்புட்டு பெரிய பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு அப்பத்தா அழுகுறாங்க. என்ன ராஜாங்கம் இது? உங்கள் மருமக தமிழ் செல்வி எவ்வளோ புத்திசாலி, எவ்வளோ பெரிய திறமையானவங்க, அவங்களால தான் இந்த பொறுப்பே உங்களுக்கு கிடச்சிருக்கு. அவங்க இந்த வீட்டில் இல்லையா? அதுவும் நீங்கள் எல்லாரும் அவங்க மேலே சந்தேகப்படுறீங்களா? இப்போ கூட நீங்கள் தன்னுடைய அப்பாவால் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தான் அப்பா செஞ்ச தப்பை எல்லாருக்கும் புரிய வச்சு போலீஸில் செல்லப்பாண்டியை மாட்டி விட்டுட்டு உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சது அந்த தமிழ் செல்வி தானே. அப்புறம் எதுக்காக அவங்க அவங்க அம்மா வீட்டில் இருக்கணும்? யார் தான் இங்கே பொய் சொல்லி ஏமாத்தாமல் இருக்காங்க? உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த போஸ் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு ஏன் ஈஸ்வரி கூட தான் போஸுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறீங்க? அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை ஏமாத்துறாங்க. இதில் தான் செஞ்ச தப்புக்காக உங்களை சமாளிக்க கூட முடியாமல் மன்னிப்பு கேட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் போன தமிழ் செல்வி கண்டிப்பாக தெரிஞ்சு இப்படியெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. இப்போ அவங்க மாசமாகவும் இருக்கிறதுனால ஏன் சேது நீங்கள் மன்னிச்சு ஏற்றுக்க கூடாதா? தமிழ் செல்விவா சந்தேகப்படுறீங்க? என்னால் இதை நினச்சி கூட பார்க்க முடியல. அது மட்டும் இல்லை, தமிழ் செல்வி மட்டும் இல்லைன்னா இங்கே ராஜாங்கம் இந்த பெரிய ஒரு பொறுப்பில் இருந்திருக்க மாட்டார். அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லை போல். நல்லதை மட்டும் தமிழ் செல்வி கிட்டேருந்து வாங்கிக்கிறீங்க, ஆனால் தமிழ் செல்வி ஒரு தப்பு செஞ்சால் உங்களால் தாங்கிக்க முடியல. அதே மாதிரி தான் இப்போ உங்களால் கட்சியில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறோம். என்னதான் செல்லப்பாண்டிக்கு இப்படி ஒரு பொறுப்பை நீங்கள் கொடுத்தது தப்பு தானேன்னு கேட்டு என்னை நீ அவமானப்படுத்திட்டேன்னு உங்களுக்கு இந்த பொறுப்புலேருந்து உங்களை நான் வந்து எடுத்துட்டேன்னா அதை உங்களால் தாங்கிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்க, இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் தலைவரே, நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வரணும், அவங்க படிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் நீங்கள் தானே சேது செஞ்சீங்கன்னு கேட்க சேது தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே இங்கே செல்லப்பாண்டி குடும்பத்து மேலே உள்ள கோவத்தில் தமிழ் செல்வி படிப்புக்கு நாங்கள் எந்த உதவியும் செய்யலைன்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. என்ன ராஜாங்கம், எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கீங்க, உங்கள் மருமக தமிழ் செல்வி செஞ்ச தப்பை மன்னிச்சு அவங்கள நீங்கள் நல்லா படிக்க வச்சிருக்க வேண்டாமா? இப்போ வர பிரச்சனை வரைக்கும் உங்களை நல்லபடியாக உங்களுக்கு உதவி செஞ்சு நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு இவ்வளோ பெரிய உண்மையெல்லாம் நிரூபிச்சிருக்க தமிழ் செல்விக்கா நீங்கள் வந்து இப்படி கண்டுக்காமல் இருக்கிறீங்க? என்னால் இதை நினச்சி பார்க்க முடியல. உண்மையாகவே உங்கள் மருமக நல்லா படித்து முன்னேறுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் தான் அவங்கள காலேஜில் சேர்த்து விட்டுருப்பீங்க, படிக்க வச்சுருப்பீங்கன்னு நான் ரொம்ப நினச்சி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு பதில் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியாது. உங்களால் தமிழ் செல்வி அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போனது, அவங்க படிப்புக்கு கஷ்டப்பட்டு தான் பணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு இதெல்லாம் எனக்கு தெரிய வந்தாலே பிரச்சனை வரும்னு கூடவா நீங்கள் யோசிக்கல? இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரிய வந்தாலும் உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் உங்களால் எங்களுக்கும் அது அவமானம்தான். நான் சொல்கிறத கேளுங்க, உங்கள் மருமக தமிழ் செல்வியால் தான் உங்களுக்கு பெருமையும் பாராட்டும் கிடைக்க போகுது. தமிழ் செல்வி படிப்புக்கு என்னென்ன தேவையோ எல்லா பண வசதியும் நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களான்னு கேட்குறாரு. உடனே சேது, வேண்டவே வேண்டாம் தலைவரே, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இனி அந்த தமிழ் செல்வியோட என்னால் ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. நானும் தமிழ் செல்வியை விட்டு பிரியணும்னு முடிவெடுத்து இங்கே நான் வக்கீல் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியிருக்கேன்னு சொல்ல, என்னதான் நடக்குது இங்கே? உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்குதுன்னா அது தமிழ் செல்வியால் தான். ஆனால் நீங்கள் எல்லாரும் தமிழ் செல்வியை புரிஞ்சிக்காமல் சந்தேகப்படுறது, இப்படி அவங்க அம்மா வீட்டில் இருக்கிற தமிழ் செல்வியை சந்தேகப்படுறதுன்னு செய்கிற எதையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. இப்போ சொல்கிறேன் சேது, உங்கள் அப்பாவுக்கு இந்த பொறுப்பு இருக்கணும், இவர் இந்த பொறுப்பில் எப்பயுமே இருக்கணும்னா கண்டிப்பாக தமிழ் செல்வி உங்கள் மனைவியாக இந்த வீட்டில் இருக்கணும். இல்லையா தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களையே நம்ப முடியாத நீங்கள் இந்த பொறுப்பை நல்லா செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. இதே பொறுப்பில் வேற யாரையாவது வைக்கவும் என்னால் முடியும் ராஜாங்கம். அதனால் உங்கள் மேலே இருக்க தப்பை முதல்ல திருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வழியை பாருங்க. தமிழ் செல்வி படித்து முன்னேறணும். இந்த வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்க தமிழ் செல்வி கஷ்டப்படவே கூடாது. ஏன்னா தமிழ் செல்வியோட நல்ல மனசு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் வரும்போது தமிழ் செல்வி செய்து ஒன்றா இருப்பாங்க பார்த்து பேசி சந்தோஷப்படலாம்னு நினச்சி வந்தேன். ஆனால் நீங்கள் எதையும் கண்டுக்காம தன்னுடைய குடும்பத்தையும் கவனிக்காம இங்கே நடக்கிற விஷயத்தையும் கண்டுக்காம இருக்கிறத பார்க்கும்போது ராஜாங்கம் உங்கள் மேலே இருந்த மதிப்பு மரியாதையும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, இருந்த நம்பிக்கையும் எனக்கு இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு தலைவர் ரொம்ப கோபமாக பேச ஈஸ்வரி, சன்னாசி, ராஜாங்கம்னு வீட்டில் இருக்க எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இங்கே தலைவர் ராஜாங்கத்துக்கிட்ட நான் வேணும்னா தமிழ் செல்வி கிட்ட போய் பேசுகிறேன். எந்த தப்பும் செய்யாத தமிழ் செல்வி அங்கேருந்து கஷ்டப்படுறதை விட சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றது தான் என்னுடைய ஆசை. தப்பு செஞ்ச இந்த ஈஸ்வரி இந்த வீட்டில் இருக்கும்போது பாவம் தமிழ் செல்வி படிக்கணுன்ற ஆசையில் இருக்கிறவங்கள நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தப்பு செஞ்சதுக்கு போஸ் மாதிரியே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி இங்கே தமிழ் செல்வியை புகழ்ந்து பாராட்டி பேச இங்கே ஈஸ்வரி பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. என்ன தலைவராலேயே நம்ம வீட்டை விட்டு வெளியில் போயிடுவோம் போல, அப்போ தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளே வந்துருவாளோ, மருமகன்ற உரிமையோட சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாளோ அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே பதட்டத்தில் நிற்கிறாங்க. இங்கே தலைவர் ஆளுங்களை அனுப்பி தமிழ் செல்வி, வசந்தின்னு எல்லாரையும் ராஜாங்க வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வியும் என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு இங்கே வசந்தி ஏற்கனவே செல்லப்பாண்டிக்கு இப்படி ஒரு செஞ்ச தப்புக்கு போலீஸில் வந்து தமிழ் செல்வி மாட்டி விட்டதால் கண் கலங்கி வந்து நிற்கிறாங்க. ராஜாங்க முன்னாடி மன்னிப்பும் கேட்குறாங்க. உடனே தலைவர் சொல்கிறாரு, போதுமா தமிழ் செல்வி, நீ உன் அப்பான்னு கூட பார்க்காம செஞ்ச தப்புக்கு செல்லப்பாண்டிய இப்படி வந்து போலீஸில் மாட்டி விட்டு இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்க. அது மட்டும் இல்லை, இந்த பிரச்சனை மட்டும் பெருசாக இருந்தால் செல்லப்பாண்டி இந்த பொறுப்புலையும் இருந்திருக்க, இங்கே வந்து ராஜாங்கம் இந்த பொறுப்புலையும் இருந்திருக்க முடியாது. தன்னுடைய மாமனார் செய்யாத தப்புக்கு உண்மையை நிரூபித்து நீ ஒரு நல்ல மருமகன்னு நிரூபிச்சிட்ட. இவங்களுக்கு உன் அருமை பெருமை என்னன்னு தெரியல. ஆனால் நீ வந்து உன்னோட புத்திசாலித்தனம் திறமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ படித்து முடிக்கணும், அதுக்கு நிறைய பணம் செலவாகும். மற்றவங்க உனக்கு உதவி செய்யலைன்னு நீ கஷ்டப்படாத, கவலைப்படாத. எதுவாக இருந்தாலும் நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணால் போதும். கண்டிப்பாக உன் படிப்புக்காகவும் உன் வாழ்க்கைக்காகவும் உன்னோட வாரிசுக்காகவும் என்ன வேணாலும் நான் உதவி செய்வேன். உன்னை புரிஞ்சுக்கிட்டு சந்தேகப்படாமல் கண்டிப்பாக சேது உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன் கூட ஒன்று சேர்ந்து வாழ்வான். அப்படி நடக்கணுன்றது என்னுடைய ஆசை. ஆனால் இப்போ நீ படித்து முடிக்கிறதுக்காக எம்புட்டு பணம் செலவாகுமோ அவ்வளோ பணத்தையும் நான் தர தயாராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீ பாவம் மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சு தான் இங்கே ஏற்கனவே காலேஜில் சேர்ந்துருக்க. ஆனாலும் இங்கே உன் படிப்பெல்லாம் முடிக்க நிறைய செலவாகுமா. அதனால் யார்கிட்டேயுமே பண உதவி வேணும்னு எதிர்பார்க்காத உனக்கு உதவி செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் கிட்ட இருந்த பணத்தை வசந்தி கிட்ட கொடுக்க வசந்தி அதெல்லாம் வேண்டாங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. வசந்தி, இங்கே வந்து செல்லப்பாண்டி செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கிடச்சிருக்கு. நீ கவலைப்படாத. உன் குடும்பத்தை எப்படி பார்த்துப்ப அப்படின்னு உனக்கு ரொம்ப மனவேதனை இருக்கும்னு எனக்கு தெரியும். அதுலேயும் உன் பொண்ணு தமிழ் செல்வி இப்போ மாசமாக இருக்கா. அவளை கவனிக்கிறதுக்கும் உனக்கு பணம் வேணும். இங்கே வந்து படிப்பை முடிக்கிறதுக்காகவும் தமிழ் செல்விக்கு பணம் வேணும். இங்கே சொல்லப்போனால் நல்ல பொறுப்பில் மாமனாராக இருந்திருந்தா ராஜாங்கம் இந்த உதவியை செஞ்சுருக்கணும். ஆனால் இப்போ தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மற்றவங்க சந்தேகப்படலாம், ஆனால் நான் உன்னை என் மகளாதாமா நினைக்கிறேன் அப்படின்னு வந்த தலைவரும் ரொம்ப சந்தோஷமாக இங்கே பணத்தை எடுத்து வசந்தி கிட்ட கொடுத்து, இது என் பொண்ணு இங்கே தமிழ் செல்விக்காக நான் கொடுக்குற பணம், இதை வேண்டான்னு சொல்ல வேண்டாம். இது ஒன்றும் ராஜாங்க வீட்டு பணமும் இல்லை, இந்த சேதுவோட பணமும் இல்லை. அதனால் கண்டிப்பாக இதை நீ வாங்கிக்கணுமா, நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அழுதுகிட்டே இங்கே தலைவர்கிட்ட நன்றி சொல்கிறாங்க. பணத்தையும் வாங்கிக்கிறாங்க. தமிழ் செல்வி என் மேலே எந்த தப்பும் இல்லை, ஆனால் ஏன் எல்லாரும் சந்தேகப்படுறாங்கன்னு எனக்கு தெரியலையா. என் அப்பா மேலே உள்ள தப்புக்கு அவரை நான் போலீஸில் மாட்டி விட்டுட்டேன், உண்மையவும் நிரூபிச்சிட்டேன். ஆனாலும் என் குடும்பத்தையே எல்லாரும் தப்பாக நினைக்கிறாங்க. தப்பு செஞ்ச போஸை கூட மன்னிச்சிருவாங்க போல, ஏன் போஸுக்கு உதவி செய்கிற இந்த ஈஸ்வரியை கூட மன்னிச்சிருவாங்க போல, ஆனால் என்ன மன்னிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரு காரணத்தால் தான் நான் படித்து முன்னேறணும், என் வாரிசுக்காக படிப்பு ஒன்று தான் எனக்கு கை கொடுக்கணும்னே நினச்சி நான் படித்தே ஆகணும்னு மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சேன். நீங்கள் இப்படி வருவீங்க, பண உதவி செய்வீங்க, அது மட்டும் இல்லாமல் இத்தனை பேர் முன்னாடி என் மேலே உள்ள நம்பிக்கையில் என்னை புகழ்ந்து பாராட்டுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையா அப்படின்னு சொல்லி ராஜாங்க முன்னாடி கண் கலங்கி என் தலைவர்கிட்ட இப்படி தமிழ் செல்வி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் ராஜாங்கம், சேது, ஈஸ்வரின்னு எல்லாரும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்பத்தா, மோகனா, மலர்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இந்த வீட்டில் உள்ள எந்த உரிமையும் வேண்டாம், யாருடைய பண உதவியும் இல்லாமல் என்னால் படித்து முன்னேற முடியும்னு தமிழ் செல்வி ரொம்ப கஷ்டப்பட்டா. நல்ல வேளை சரியான நேரத்தில் தலைவர் வந்து தமிழ் செல்விக்கு உதவி செய்கிற மாதிரி இம்புட்டு பணம் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக தமிழ் செல்வி இனி படிப்புக்கு வெளியில் யார்கிட்டையும் கடன் வாங்கவும் வேண்டாம், பணம் இல்லைன்னு கஷ்டப்படவும் வேண்டாம். என் மகன் ராஜாங்கம் அவமானப்படக்கூடாதுன்னு தான் குடும்பத்தை பற்றியும் தான் அப்பா செல்லப்பாண்டியை பற்றியும் யோசிக்காமல் உண்மையை நிரூபித்த தமிழ் செல்விக்கு இப்படி படிப்புக்கு தேவையான பணத்தெல்லாம் தேடி வந்து தலைவர் தருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு அங்கே மலர், அப்பத்தான்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. உடனே ராஜாங்கத்துக்கிட்ட தலைவர் சொல்கிறாங்க, சீக்கிரமாக மனசு மாறி தமிழ் செல்வி இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும். இங்கே தமிழ் செல்வியோட படிப்புக்கு யாராலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சீக்கிரமாக நீங்கள் மனசு மாறி உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வரலன்னா அதுக்கப்புறம் ராஜாங்கம் உங்கள் மேலேயும் தப்பு இருக்குன்னு குடும்பத்தையே பார்த்துக்க முடியாத நீங்கள் சரியாக பொறுப்பையும் கவனிக்க மாட்டீங்கன்னு இந்த பொறுப்பை விட்டு நீங்களே அங்கே வந்து எந்த பொறுப்பையும் எடுத்து செய்கிற தகுதி உங்களுக்கு இல்லைன்னு அந்த பொறுப்புல இருந்து நீங்களே வெளியில் வர வேண்டியதாக போயிடும். அதனால் யோசிச்சு தமிழ் செல்விக்காகவும் உங்கள் பையன் சேதுவோட வாழ்க்கைக்காகவும் நல்ல முடிவாக எடுங்க.
தேவையில்லாமல் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறது, அவங்க குடும்பத்தை அவமானப்படுத்துறதுன்னு இப்படி நீங்களே உங்களை அவமானப்படுத்தி தலை குனிஞ்சு நிற்காதீங்க. நீங்கள் அப்படி செய்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் செஞ்சாலும் இந்த வீட்டோட வாரிசுக்காக இதெல்லாம் நீங்கள் பார்த்து நல்ல முடிவாக எடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த முறை நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது நல்ல விஷயத்த நீங்கள் சொல்லணும். தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா, சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து தான் வாழ்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லணுமே தவிர்த்து மற்றபடி இவங்க பிரிஞ்சுட்டாங்க, தமிழ் செல்வியை இனி நாங்கள் கண்டுக்கவே மாட்டோன்னு நீங்கள் ஏதாவது தமிழ் செல்விக்கு பிரச்சனை செஞ்சீங்கன்னா நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு தலைவர் தெளிவாக தன்னுடைய முடிவை ராஜாங்கம் முன்னாடி சொல்ல ராஜாங்கம் பதில் பேச முடியாமல் தலைவர் இப்படி தமிழ் செல்வியை விட்டு கொடுக்காம புகழ்ந்து பாராட்டி பேசுறதெல்லாம் கேட்டு சேது ராஜாங்க அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சேதுவுக்கு தமிழ் செல்வி மேலே கோவம் வருது. தமிழ் செல்வி என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு எனக்கு தான் தெரியும். அவளால் என் குடும்பமே அவமானப்பட்டிருக்கு. எப்படி இந்த தமிழ் செல்வியை நான் மனைவியாக மறுபடியும் ஏற்றுக்கிறது? இவளை விட்டு பிரியணும்னு நினச்சா தலைவர் வேற இப்படியெல்லாம் பேசுகிறாரே. தலைவர் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே சேது மட்டும் இல்லாமல் ராஜாங்கமும் ரொம்பவே பேரதிர்ச்சியோட நிற்க, தலைவர் திடீர்னு வந்து தமிழ் செல்விக்கு இப்படிப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சதால வசந்தியும் தமிழ் செல்வியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மற்றவங்க என்னை நம்பலைனாலும் நான் எந்த தப்பும் செய்யலைன்னு தலைவர் என்ன நம்புறாரு அப்படின்னு சந்தோஷத்தில் தலைவருக்கு நன்றி சொல்கிறாங்க தமிழ் செல்வி.